Hi friends, welcome to Nivi Land Promoters. இப்போ நம்ம நாகர்கோயில் அடுத்து தெங்கம்புதுர், தெங்கம்புதுர் அடுத்துள்ள நைனாபுதூரில் மிக குறைந்த விலையில் ஒரு 3.5 சென்ட் கொஞ்சம் கம்மியாட்டு ஒரு வீட்டு மனை நம்மளுக்கு விற்பனைக்கு வந்திருக்கு. இதுவரை நம்ம சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பக்கத்தில் இருக்க பெல் சிம்பிளை கிளிக் பண்ணி ஆல் பட்டனை ப்ரெஸ் பண்ணுங்கள். அப்போ தான் போடக்கூடிய வீடியோலாம் உடனே நம்ம ஃபோன் நோட்டிஃபிகேஷனில் வரும். அது நம்ம உடனே பார்த்துக்கிடலாம். இந்த வீடியோ உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கு ஷேர் பண்ணுங்கள். யாருக்கா ஓரளவுக்கு பயனுள்ளதாக மாட்டும். நான் இப்போ பார்த்துட்டு இருக்கிற இடம் வந்து நாகர்கோயில் அடுத்து தெங்கம்புதுர், தெங்கம்புதூர் பக்கத்தில் உள்ள நயனாபுதூரில் தான் ஒரு அழகான மெயின் ரோட்டில் இருந்து ஒரு நாலாவது பிளாட்டு. நான் பார்க்கிங்களா, எல்லாம் வீட்டு மனை வீடுகள் தான். பக்கத்தில் எல்லாமே பெரிய பெரிய வீடுகள். ஒரு 3.5 சென்ட் கொஞ்சம் கம்மியாட்டு அழகான வீட்டு மனை வந்து நம்மளுக்கு ஒரு விற்பனைக்கு வந்திருக்கு. அவங்க வந்து இந்த ஒரு சென்ட்டுக்கு என்ன கேட்காங்கன்னா, ஒரு சென்ட்டுக்கு 5.25 லட்ச ரூபா சொல்லாங்க. யாருக்கு அந்த இடம் பார்க்கணும், இடம் பற்றின டீட்டெயில்ஸ் வேணுன்னா ஸ்க்ரீனில் தெரிய நம்பருக்கு கான்டாக்ட் பண்ணுங்கள். அவங்க இடம் கூட்டிட்டு போய் காணிப்பாங்க. உங்களுக்கு இடம் பிடிச்சிருக்கு, கொஞ்சம் கம்மி பண்ணி பேசணுன்னாலும் கொஞ்சம் கம்மி பண்ணி பேசி முடிச்சு தருவாங்க. ஏதாவது டீட்டெயில்ஸ் கேட்கறனாலும் அந்த நம்பருக்கு கான்டாக்ட் பண்ணுங்கள், அவங்க சொல்லுவாங்க. பக்கத்துல எல்லாம் ஃபுல்லாக வீடு தான். இப்போ நம்ம பார்த்துட்டு இருக்கோம்ல, இந்த கேட்டு ஃப்ரண்டில் என்ன இந்த வீட்டுக்கும் ஆப்போசிட்டில் இடம். இப்போ பார்க்கலாம், அந்த பிளாட்டை இப்போ காணிக்கிறேன். என்ன பார்க்குறீங்களா, அந்த ஃபென்சிங் போட்டிருக்கிறது தான் 3 புள்ளி 400, அதாவது 3.5 சென்ட் கொஞ்சம் கம்மியாட்டு அழகான வீட்டு மனை, ஃப்ரண்டேஜ் நல்ல வீதியாட்டு. நிறைய பேர் கேட்குறீங்க, அதாவது 3 சென்ட் 3.5 சென்ட் இடம் எங்கேயாவது வீட்டு மனை இருந்தால் கொஞ்சம் கம்மி ரேட்டில் இருந்தால் சொல்லுங்க நீ. இது வந்து உங்களுக்கு அழகான கொஞ்சம் கம்மியான ரேட்டில் தான் 5.25 லட்சம் சொல்லாங்க. கம்மி பண்ணி கொஞ்சம் பேசி முடிச்சு தரலாம். அழகான வீட்டு மனை. பக்கத்துலலாம் சிபிஎஸ் ஸ்கூல்லாம் இருக்குது. தெங்கம்புதூர் மிக அருகாமையில் இருக்குது. நான் மேலகிருஷ்ணம்புதூர் நாலு வழி, அந்த மேலகிருஷ்ணம்புதூர் மெயின் பைபாஸ் பக்கத்தில் தான் இருக்குது இந்த பிளாட்டு. யாருக்கா தேவைன்னா உடனே இந்த நம்பருக்கு கான்டாக்ட் பண்ணுங்கள். ரேட்டு நியாயமான ரேட்டு தான். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா மறக்காமல் லைக் பண்ணுங்கள். நான் பார்க்கிங்களா, அழகான மனை. 12 அடி பாதை, மெயின் ரோட்லேருந்து 12 அடி பாதையில் இருக்குது. பக்கத்துல எல்லாம் ஃபுல்லாக பெரிய பெரிய வீடு தான். இங்கே அழகான வீட்டு மனை பார்த்தீங்களா? இந்த செடி வளர்ந்துருக்கே தான். ஃப்ரண்ட்டு எல்லாமே நல்ல வீதியான அழகான இடம். நான் பார்க்கிங்களா, அந்த பென்சிங் போட்டிருக்க இடம் தான். Okay, thank you.